எங்களுக்கு போக்குவரத்து பாதை தான் தூத்துக்குடியிலேருந்து வேப்படை குளத்தூர் போகிற பாதை. அதனால ராமேஸ்வரத்து வரைக்கும் இது எங்களுக்கு கொஞ்சம் சட்டுன்னு இதை சரி பண்ணி கொடுக்கணும். இது எந்த இதுவுமே இவங்க எடுக்கலை, நடவடிக்கை எதுவுமே எடுக்கிறது கிடையாது. இதை பார்க்கவே மாட்டேங்காங்க. இதனால ரொம்ப ஆளுகளுக்கு ஆக்சிடென்ட் ஆகுது, ஆக்சிடென்ட் ஆகுது. ஆளுகளுக்கு ஒரு தண்ணி கிண்ணிக்கே போக முடியாது, உப்பு வெள்ளத்துக்காரங்களுக்கும் பாதிக்கு. அதனால் எங்கள் ஊருக்கு இந்த பாலத்தை போட்டு கொடுக்கணும். எங்களுக்கு விவசாயம் ரொம்ப பாதிக்கு. தண்ணி வந்து எங்களுக்கு கெட்டிக்கிடுது. இந்த தண்ணி அங்கிட்டும் போகாமல் இங்கிட்டும் போகாமல் எங்களுக்கு ஊர் ரொம்ப பாதிக்கு. வீடுலாம் ரொம்ப இடிஞ்சு போச்சு இந்த இதால்.
அதனால் விரைவாக இந்த பாலம் எங்களுக்கு உடனடியாக போட்டு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். Thoothukudi மாவட்டத்திலேருந்து விளாத்திகுளம் இல்லை ஓட்டப்பிடாரம் தாலுகாவிலேருந்து எங்கள் தொகுதிக்கு உள்பட்டதில் ஒரு ஆளை வந்து நிப்பாட்டணும். அப்படி நிப்பாட்டியாச்சுன்னா அவங்க கொஞ்சம் வெகு விரைவாக நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எங்களுக்கு தோணுது. எங்கள் ஓட்டு எங்கள் மண்ணின் மைந்தருக்கு தான், வேறு யாருக்கும் கிடையாது.
வேட்பாளர் பண்டார விளை வைத்தியர் Thoothukudi Sivasamy Velumani மக்கள் நாடி புடிச்சவர். சிவசாமி வேலுமணி நமக்கு பிடிச்சவர். வெல்லட்டும் இரட்டைஇலை உயரட்டும் நம்ம நில. தமிழர்_உரிமை_மீட்போம், தமிழ்நாடு_காப்போம்.